வணக்கம் மக்களே, இன்னைக்கு மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பா வந்து விஜயோட சேர்ந்துடுறா. விஜயோட சேர்ந்தோடனே வெண்பா என்ன சொல்கிற பார்த்தீங்கன்னா, எனக்கு மல்லியம்மா வேணும், எனக்கு மல்லியம்மா வேணும்னு சொல்லவும், சரி உனக்காக நான் மல்லியை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன் இந்த வீட்டுக்கு அப்படின்னு வந்து விஜய் வந்து வெண்பா கிட்ட சொல்கிறா. அதுக்கப்புறம் தான் வெண்பா நார்மல் ஆகிறா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அப்படி சொன்னதை போதும் பொண்ணு ரஞ்சிதா எல்லாரும் கேட்டுடுறாங்க. எப்படியாவது இவன் வந்து மல்லியை கூட்டு வராத நம்ம தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போயிட்டு, இப்போதான் வீட்டை விட்டு போனால் அதுக்குள்ளே அவளை போய் கூப்பிட்டு வரியா, அவள் வேணாம், அவள் இல்லாமல் நாங்களே நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து போதும் பொண்ணு போதும் பொண்ணு ரஞ்சிதா எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போக்கும் அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இதில் நிஷா வேற கூட்டு சேர்ந்துறா. அவளும் ஒரு பக்கம் பிளான் பண்ணுறா, எப்படியாவது பிரிச்சிடணும் இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவள் வந்து சொல்கிறா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இனிமேல் ர வெண்பாவை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு ரஞ்சிதா சொல்லும். நீ பார்த்த லட்சணம் தான் நான் பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. இது கரெக்டாக மல்லி தான் ஷூட் ஆகுவா, வேறு யார் சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்டு வரலான்னு அவர் கெ அவர் கிளம்பி போகிறாரு. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து அவளுக்கு கல்யாணம் வந்து ஏற்பாடு பண்ணுறது வந்து அதுக்கப்புறம் தான் தெரியுது. பாபு கிட்ட கேட்கும்போது, இப்படி மல்லியை அனுப்புங்க, நான் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சு கல்யாணம் பண்ணணும், நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு இருக்கிறேன், பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, நீ வந்து ஒன்றும் வர ஒன்றும் தேவையில்ல, இனிமேல் என் தங்கச்சி வாழ்க்கையில் நீ தலையிடாத, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிடு, உன்னால் எவ்வளோ அசிங்கம் எங்கள் குடும்பத்துக்கு அப்படின்ற மாதிரி பாபு வந்து விஜயை பிடிச்சி திட்டுறாரு. விஜய் என்னது மல்லிக்கு மேரேஜா, நான் தான் அவளுக்கு ஏற்கனவே தாலி கட்டிட்டேனே, அவள் என்னுடைய பொண்டாட்டி தானே, எப்படி என்ன மீறி வந்து அவளை கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து விஜய் கேட்குறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மல்லியோட அருமை வந்து விஜய்க்கு புரிய வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் வெண்பா காணாமல் போனால, வெண்பா காணாமல் போனா தான் வெண்பாவுக்கும் மல்லியை தான் ரொம்ப பிடிக்கும், விஜய்க்கும் பிடிக்கும்ல, அதனால விஜயை விட விஜய்க்கு மல்லியை விட வேறு யாருமே சூட்டபிள் ஆக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாத வெண்பாவுக்கும் அப்படிதான், வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு மல்லியை தவிர வேறு யாருமே அவளை பார்த்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இவர் யோசிக்கிறார். அதனால் மல்லியை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்தால், இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதான் கல்யாணம் சொன்னோடனே அவருக்கு ரொம்ப ஷாக்காக ஷாக்கிங் ஆயிடுறாரு. என்னடா கல்யாணமா, என்னை விட்டு அவள் எப்படி கல்யாணம் பண்ணுவா, என்னதான் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்ற மாதிரி வந்து அவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்படியாவது நான் மல்லியை கூட்டு போயே ஆகணும் அப்படின்னு யோசிக்கும் போது நாகு வந்து இப்படி இப்படி சொல்கிறா, எப்படியாவது நீங்கள் அவளை கூட்டு போயிருங்க, அவளுக்கு இந்த கல்யாணத்தில் புடி இஷ்டமே இல்லை, கொஞ்சமாச்சும் கூட்டு போங்க, க அவளுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை இந்த கல்யாணத்தில், அவள் என்ன பண்ண போகிறா ஏது பண்ண போகிறான்னு தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்கிறா, வெண்பாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, ப்ளீஸ் இந் இப்பயாவது கொஞ்சம் மல்லியை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. போன வச்சாதான் அக்ரிமெண்ட்டில் மேரேஜ் பண்ண போனீங்க, இந்த வச்சு ஒரிஜினலாக கல்யாணம் பண்ண போயிடுங்க, அந்த கல்யாணத்தை நிறுத்தி எப்படியாவது அந்த மாப்பிள்ளை கிட்ட போயிட்டு சண்டை போட்டு கல்யாணத்துக்கு எப்படியாவது நிறுத்திடுங்க அப்படின்னு நாகும் சொல்லும். சரிங்க அப்படின்னு வந்து விஜய் சொல்லி நான் எப்படியோ அந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போக்கும் பாபு வந்து இதெல்லாம் கேட்டு, என் தங்கச்சி விஷயத்தில் நீ தலையிட்ட நீ அவ்வளோதான் பார்த்து ஸ்ட்ரைட்டாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி பாபு வந்து சொல்லிடுறாரு. இந்த கல்யாணத்தை நிறுத்துவாரா மாட்டாரான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.